வச்சு பிளஸ் ஷிப்பிங் சார்ஜ் நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. கொரோனா டைம் நல்லா யோசிச்சு பாருங்க. கூகுள் பே போன் பே வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருந்தா நம்ம அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தா அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன்.
போட்டிருந்தா
இந்த டைமுக்கு இப்ப இருக்கிற டைமுக்கு வந்து நல்லா புலம்பணும்னு நினைச்சது என்னுடைய மனக்குமறல் வந்து இதுதான் வந்து பாத்தீங்கன்னா.
அதுதான் நான் உங்ககிட்ட
ஹாய், எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி தம்ப்நெயில்ல பாத்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சான்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டேன். வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு வந்து குவைரிஸ் ஏதாவது வேணும்னா இந்த அமௌண்ட் இவ்வளவு அமௌண்ட் அவங்க வந்து ஒரு 350 ரூபா கொடுத்துருந்தாங்கன்னா நான் அதுல வந்து ஒரு 30 ரூபா இல்ல ஒரு 50 ரூபா தான் அதிகமா வச்சிருப்பேன். வச்சு பிளஸ் ஷிப்பிங் சார்ஜ்னு சொல்லி போட்டு நீ கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துருன்னு சொல்லி கேட்டு அதோடைய அந்த ஜுவல்லரி என்ன மாதிரி ஆன்டிகா இல்ல எந்த மாதிரி ஜுவல்லரின்றதெல்லாம் நான் அந்த இடத்துல ஒரு சின்னதா வந்து கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் என்ன வாட்ஸ்அப் வாங்க, உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஷேர் சாட்ல அவங்க போடுறத வந்து நான் வந்து ஷேர் சாட்ல போட்டேன். ஷேர் சாட்ல போட்டு அதுல நிறைய பேர் பார்ப்பாங்க. சடனா நிறைய வியூஸ் போயிட்டே இருக்கும், நிறைய லைக் வரும், நிறைய வியூஸ் போகும். 10,000 வியூஸ் 20,000 வியூஸ் போச்சுன்னா அந்த 10,000 வியூஸ் 20,000 வியூஸ் போகும். அதுல வந்து நம்மளுக்கு ஒரு 20 பேர் 30 பேர் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. கேஷ் ஆன் டெலிவரியான்னு கேட்டு ஆன்லைன் டெலிவரி ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னா நிறைய பேர் அதை ரிமூவ் ஆயிடுவாங்க. நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிட்டு அதுல இருந்து வந்து நம்ம அதுலயும் வந்து ரிமூவ் ஆகி போயிடுவாங்க. கால் பண்ணிட்டு ஓகே நான் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வேணா நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு சிலர் வந்து நம்மளுடைய சேட் பண்ணிட்டு நம்ம கிட்ட கால் பண்ணி பேசிட்டு நம்பிக்கையா இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு சிலர் வாங்குவாங்க. கம்மியான அமௌண்ட் தான் ஃபர்ஸ்ட் வாங்குவாங்க. வாங்கிட்டு அவங்களுக்கு ஒன்ஸ் ரிசீவ் ஆகி அப்படின்னா ஒரு நம்பிக்கை வந்துடும். அவங்க வந்து இன்னும் ஒரு 4 பேத்துக்கிட்ட வந்துட்டு சொல்லுவாங்க, இவங்க கிட்ட வாங்கினேன், நீங்களும் வாங்குங்க, கண்டிப்பா பொருள் வந்துரும். கொரோனா டைம் நல்லா யோசிச்சு பாருங்க, கொரோனா டைம் எங்கேயும் வெளியிலயும் போக முடியாது. ஆனா ஃபங்க்ஷன் நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. முக்கியமான மாதிரிலாம் வாங்குறோம், வாங்கிட்டு தான் இருக்காங்க.
முக்கியமான
சோ இந்த டைம்ல வந்துட்டு எனக்கு வந்து நான் என்கிட்ட ஒருத்தர் வாங்கினாங்க அப்படின்னா அவங்க பேரை சொல்லி நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணுவாங்க. இவங்க தான் சொன்னாங்க, நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்களாமே, எனக்கு கலெக்ஷன்ஸ் அனுப்புங்க அப்படின்னா. அப்பதான் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, நம்ம ஒவ்வொருத்தருக்கா வந்து கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்க முடியாது, எல்லாத்தையும் நம்பரெல்லாம் நம்ம எடுத்து என்ன பண்ணி ஒரு குரூப் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் சேர்ந்தோடனே ஒரு குரூப் போட்டு விட்டேன். என்னுடைய ஜுவல்லரி குரூப் அப்படின்னு சொல்லி போட்டு, அதுக்கப்புறம் சாரீஸ் குரூப் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டு விட்டேன். அந்த டைம்ல வந்து சாரீஸும் பண்ணிட்டு இருந்தேன். சாரீஸ் இந்த மாதிரி குரூப்ல வந்து சாரீஸும் வந்து அப்படியே ஒவ்வொருத்தரா வர வர நான் அவங்களுக்கு லிங்க், நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்கை வந்து கொடுக்கவும் அவங்க ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிப்பாங்க.
ஜுவல்லரி பண்ணிட்டு இருந்தாங்க.
நிறைய பேர் ரெஃபர் பண்றவங்க ரெஃபர் பண்ணி நிறைய பேர் வாங்கிட்டே இருந்தாங்க. அப்ப வந்து தம்பி வந்து கை குழந்தை, 6 மாச குழந்தை, அவ்வளவுதான். ஒரு 1 year 1.5 years நல்லா போயிட்டே இருந்துச்சு. மாதிரி பண்ணாங்க. நம்மளுடைய கூகுள் பே போன் பே வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருந்தா நம்ம அவங்களுக்கு அந்த நம்பர் நம்ம கொடுப்போம். நிறைய பேர் ஃபேக்காவும் இருக்காங்க, நிறைய பேர் சும்மா விசாரிச்சுட்டு போறவங்க இருக்காங்க, டைம் பாஸுக்கு மெசேஜ் பண்றவங்க இருக்காங்க. நிறைய வரும். இதுல எல்லாத்தையும் கடந்துதான் வரணும். இதுல வந்து புதுசா யாராவது ஆர்டர் பண்றாங்க அந்த டைம்ல அப்படின்னா அவங்க வந்து எத்தனை கொஸ்டின் கேட்டாலும் நம்ம அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும்.
மெயினா ஏதாவது ஒரு ஆர்டர் பண்றாங்க.
எத்தனை டைம் அவங்க கால் பண்ணாலும் நம்ம அட்டன் பண்ணி பேசணும். அவங்க மேலேயே தப்பு இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து அப்பதான் வந்துட்டு ரொம்ப வில்லேஜ் சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு அப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆன்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு அப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படின்னும் போது நம்மளுக்கு பயம் இருக்கும். இது வந்து ஆன்லைன் பேமெண்ட்னு சொல்றாங்க, அமௌண்ட் பே பண்ணாதான் நாங்க வந்து பொருள் கொடுப்போம்னு சொல்றாங்க. அந்த டைம்ல ஆர்டர் பண்ணிடுறாங்க, அமௌண்ட் அனுப்பிடுறாங்க. டெய்லி மெசேஜ் பண்ணுவாங்க. காலையில எந்திரிச்சு டேஸ் ஆகும் உங்களுக்கு உங்க கைக்கு பொருள் வர்றதுக்கு அப்படின்னு சொன்னாலும் டெய்லி மெசேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க.
5 to 7 days பண்ணுவாங்க, நைட் மெசேஜ் பண்ணுவாங்க.
ஆனா அவங்க மெசேஜ் நம்ம ரிப்ளை பண்ணி ஆகணும். ரிப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க கால் பண்ணாலும் அட்டன் பண்ணி பேசணும். பேசல அப்படின்னா ஐயோ இவங்க ஃபேக்கு, இவங்க வந்து கால் அட்டன் பண்ணல, இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுப்பாங்க. உடனே பண்ணி மூணாவது நாளே வந்து ட்ராக்கிங் கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் போயிட்டு இருந்துச்சு. மைண்ட் வந்து எப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப பிஸியாவே போயிட்டு இருக்கும். குழந்தையும் பாத்துக்கணும். இந்த டைம்ல வந்து சைட்ல குழந்தையும் பாத்துப்பேன், வர கால் அட்டனும் பண்ணுவேன். அதே சமயத்துல போஸ்ட் குரூப்ல இருக்கிற போட்டோஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆர்டர்ஸ் எல்லாம் ஒரு லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த ஆர்டர்ஸ் பண்ணவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு அந்த ட்ராக்கிங் நம்பர்ல அந்த டைமுக்கு வாங்கி வாங்கி ட்ராக்கிங் பண்ணிட்டு இருப்பேன். ஒரு சிலருக்கு பண்ண தெரியாது, ட்ராக்கிங் பண்ண தெரியாது, நம்மளே ட்ராக்கிங் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு இருப்பேன். இந்த மாதிரி ரொம்ப பிஸியாவே என்னோட இது போயிட்டே இருந்துச்சு. ப்ராஃபிட் ஓரளவுக்கு வந்துச்சு, நான் வரலன்னு சொல்லல. அது நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட் வரும். நம்ம உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாம போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு நான் 100 போஸ்ட்னாலும் பண்ணுவேன். ஒவ்வொரு போட்டோஸும் எடுத்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி ஆயிட்டே இருந்துச்சு. நல்லா பீக்ல போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீஷோ வந்துச்சு. மீஷோ வந்து நிறைய பேத்துக்கு அந்த டைம்ல தெரியல. அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி வாங்கிக்கலாம் தெரியாது. நான் மீஷோல இருக்கிறதையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். வாட்ஸ்அப் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன், குரூப்ல ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். மீஷோல இருக்கிறதும் அதுலயும் வாங்கினாங்க நிறைய பேரு. அதுலயும் நான் வந்துட்டு ரொம்ப அதிகமாலாம் இது வரைக்கும் நான் அமௌண்ட் வச்சதே கிடையாது. 50 ரூபா ரொம்ப 2000 ரூபா பொருளா இருக்கு, 3000 ரூபா பொருளா இருக்கு அப்படின்னா அதுல ஒரு 100 ரூபா வைப்பேன். 300 ரூபா 400 ரூபா பொருள் இருக்குன்னா 30 ரூபா 50 ரூபா இவ்வளவுதான். இதுக்கு மிச்சம் நம்ம வைக்கக்கூடாது. அவங்களுக்கு ரொம்ப ரீசனபிளா தெரியும். எப்படின்னா பரவாயில்ல, ஏன்னா வந்து நான் வாங்குறது ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி வச்சு வாங்க, அந்த மாதிரி பண்ணவும் இன்னமும் நீங்க நம்ப மாட்டீங்க, இன்னமும் எனக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. நானு அந்த பிசினஸே விட்டுட்டேன். இதுதான் நான் வந்து இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா அந்த டைம்ல வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய இன்ஸ்டாகிராம் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து பிசினஸாவே இதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பிசினஸா ஸ்டார்ட் ஆரம்பிச்சோடனே நான் வந்து அந்த டைம்ல ஏன் விட்டேன்னா, அதுக்கப்புறம் தம்பி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஆன உடனே சரி ஒர்க்குக்கு போகலாம், நம்ம வீட்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறது, இதுல வந்து நம்மளுக்கு ஒரு இதுவும் அந்த அளவுக்கு வரல, நான் ஒர்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு திரும்பி ரீஜாயினிங் பண்ணி ஒர்க்குக்கு போயிட்டேன். அந்த ஒர்க்குக்கு போன டைம்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அக்கா எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும், சோக்கர் வேணும், செயின் வேணும், இந்த சாரீ வேணும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க.
வந்து ஆ
அவங்க ரீசேலர் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டேன், நீங்களே வாங்கிக்கோங்க, அவங்க கிட்ட ஓன் மேனுஃபேக்சரிங் அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க, நான் இந்த மாதிரி ஒர்க்குக்கு போறேன், என்னால வந்து டைமிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சாரீஸ் அந்த மாதிரி தான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குரூப்ல ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் குரூப்ல காமனா ஒரு மெசேஜ் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரா குரூப்ல இருந்து லெஃப்ட் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சுட்டேன். இப்ப என்ன தோணுது, நான் ஏன் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா, இன்கேஸ் நான் அப்பவே எனக்கு வந்து ஜுவல்லரியில வந்து ஒரு 100 பேர் இருந்தாங்க, சாரீஸ் குரூப்ல ஒரு 100 பேர் இருந்தாங்க. அந்த ஒருவேளை நம்ம வந்து அப்பவே பிக்கப் பண்ணியிருந்தோம்னா, ஒருவேளை வந்துட்டு நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 50,000 1 லட்சம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றவங்க கிட்ட வாங்கி வச்சு நம்ம அந்த டைம்ல இன்ஸ்டாகிராமோ ஒரு யூடியூபோ ஓபன் பண்ணி ஒரு பேஜ் ஓபன் பண்ணி அதுல நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பிக்கப் ஆயிருக்குமோ, கிளிக் ஆயிருக்குமோ. ஏன்னா வந்து அப்பெல்லாம் அவங்க பண்றவங்க வந்து நம்ம ஃபேஸ் பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஒன்லி என்னுடைய போஸ்டிங், நான் ஷேர் சாட்ல போட்ட போஸ்டிங் மட்டும்தான் பார்த்துதான் வந்துட்டு கலெக்ஷன்ஸ் வாங்கவே வந்தாங்க. அதுக்கப்புறமும் என்ன வீடியோ கால் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். நம்பிக்கை இருந்தா அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். நான் சேட் பண்ணி அனுப்புவேன். அவ்வளவுதான் என்னுடைய நம்பிக்கையே அவங்களுக்கு அவ்வளவுதான் இருக்கும். அதுலயே வந்து அவ்வளவு பேர் வந்தாங்க, நம்மளை நம்பி வந்திருந்தாங்க, நம்மளை நம்பி எல்லாருமே வந்து வாங்கினாங்க. ஆனா வந்து இப்ப வந்து அந்த இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலையோ, நம்ம கரெக்டா அந்த டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலையோ, அந்த டைம்ல வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பொருளுங்கெல்லாம் வாங்கி போட்டு நம்ம ஒரு இன்ஸ்டாகிராம்லயும் YouTubeலயும் போட்டிருந்தா இந்த டைமுக்கு இப்ப இருக்கிற டைமுக்கு வந்து நல்லா கிளிக் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாவே உறுத்திக்கிட்டே இருக்கும். ரொம்ப நாளாவே கை கிட்ட வந்துச்சு. அதை நம்ம அதை யூஸ் பண்ணிக்காம அப்படியே அதை கீப் பண்ணிட்டு வேற ஒரு ரூட்ல போயிட்டேன் நான். அதுதான் என்னுடைய இது இருந்துட்டே இருந்துச்சு.
ரொம்ப நாளாவே.
சரி, நம்மளுடைய YouTubeல இப்போ நம்மளையும் 4 பேர் பாக்குறதுக்கு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட புலம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கிட்ட புலம்புனேன். ஒருவேளை இருந்திருந்தா கிளிக் ஆயிருந்திருக்குமா, உங்களுக்கு கிளிக் ஆயிருக்கும்க்கா, நீங்க நல்லா பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு இப்போதைக்கு இப்பெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. நானே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் நிறைய திங்ஸ் வாங்குறேன். சாரீஸ்ல இருந்து ஜுவல்லரில இருந்து ஏதாச்சும் வேணும், வீட்டு அக்சசரிஸ், கிச்சன் அக்சசரிஸ் எல்லாமே வந்து ஆன்லைன்ல தான் வாங்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எவ்வளவு பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. எனக்கு இதுதான் நான் உங்ககிட்ட புலம்பணும்னு நினைச்சது. என்னுடைய மனக்குமறல் வந்து இதுதான் வந்து பாத்தீங்கன்னா. அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப சப்போர்ட் பண்ற மாதிரி எப்ப எப்பயும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இது போல நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.